அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹில்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் தஹஜ்ஜத்தினுடைய நேரம். நாம் இந்த துஆவை மூன்று தடவைகள் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். இந்த துஆவை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நாம் நடக்காது என்று நினைத்த காரியத்தை கூட அல்லாஹ் நடத்தி வைக்கின்றான். நம்முடைய எல்லா காரியங்களையும் அல்லாஹ் சீராக்குகின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் கண்ணியமான ரமலானினுடைய மாதத்தை அடைந்திருக்கின்றோம். இந்த ரமலானினுடைய மாதம் முதல் பத்து ரஹ்மத்தினுடைய பத்து, அது நம்மை விட்டு கடந்து விட்டது. அல்லாஹ் அந்த ரஹ்மத்தை அடைந்த கூட்டத்தில் நம் அனைவரையும் சேர்த்தருள்வானாக. இரண்டாவது பத்து மக்ஃபிரத்தினுடைய பத்து, அந்த பத்தும் நம்மை விட்டு கடந்து விட்டது. அல்லாஹினுடைய மக்ஃபிரத்தை அடைந்த கூட்டத்தில் நம் அனைவரையும் அவன் சேர்த்தருள்வானாக. அதே போன்று மூன்றாவது பத்து நரக விடுதலைக்குரிய பத்து, இத்துக்கும் மினன்னாரினுடைய பத்து. இதிலே நாம் அரைவாசி நாட்களை கடந்து விட்டோம். இந்த பத்து இறுதி பத்து மிகவும் முக்கியமான ஒரு பத்தாக இருந்து கொண்டிருக்கின்றது. இதில் வரக்கூடிய ஒற்றைப்படையுடைய நாட்களில் நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தால், நாம் இந்த ஒற்றைப்படையுடைய நாட்களில் நாம் நின்று வணங்கினால், அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா எண்பத்தி மூன்று வருடம் அமல் செய்த நன்மையை அல்லாஹ் நமக்கு வழங்குகின்றான். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஒற்றைப்படையுடைய நாளில் ஏதோ ஒரு நாள் கண்ணியமான லைலத்துல் கதிர்னுடைய இரவாக இருக்கும். அந்த லைலத்துல் கதிர்னுடைய இரவு என்னவென்றால் ஆயிரம் மாதங்களை விட சிறந்த ஒரு இரவு அந்த லைலத்துல் கதிர்னுடைய இரவாக இருந்து கொண்டிருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த லைலத்துல் கதிர்னுடைய இரவை அடைந்து கொள்ளக்கூடிய சந்தர்ப்பத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த இறுதி பத்திலே அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா லட்ச லட்சம் மக்களுக்கு அல்லாஹ் நரக விடுதலை அளிக்கின்றான். அந்த நரக விடுதலை அளிக்கக்கூடிய கூட்டத்தில் அல்லாஹ் நம் அனைவரையும் சேர்த்தருள்வானாக. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹின் நல்லடியார்களே, தஹஜ்ஜத்தினுடைய நேரம் மிக முக்கியமான நேரம். அந்த நேரத்தில் நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்தால் அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலா நம்முடைய பிரார்த்தனைகளை ஏற்றுக்கொள்கின்றான். அந்த நேரத்தில் நாம் அல்லாஹ்விடம் கையேந்தினால் அல்லாஹ் நம்முடைய துஆக்களை கபூல் செய்கின்றான். நாம் தஹஜ்ஜத்துடைய தொழுகையை தொழுவோம், சுஜூதிலே அதிகமான துஆக்களை ஓதுவோம். ஏனென்றால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு மனிதன் அல்லாஹுக்கு மிகவும் நெருக்கமாக இருப்பது அவன் சுஜூதிலே இருக்கும்போது என்று கூறினார்கள் அல்லாஹினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நாம் சுஜூதிலே இருந்து நாம் இந்த துஆக்களை அதிகமாக கேட்போம். அரபியில் துஆக்களை மனனம் செய்து சுஜூதிலே அதிகமாக ஓதுவோம். சுஜூதிலே கேட்கக்கூடிய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே கபூலாகின்றது. ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹின் நல்லடியார்களே, அன்றைய காலகட்டத்திலே வாழ்ந்த சஹாபாக்கள், இறைநேசர்கள் எவ்வாறு அல்லாஹ்விடம் கையேந்தினால் அல்லாஹ்வினுடைய உதவி அவர்களுக்கு கிடைத்ததோ, அதே போன்று நாமும் யக்கீனோடு இஹ்லாஸோடு துஆக்களை கேட்டால் நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய துஆக்களையும் கபூல் செய்வான். எவ்வாறென்றால் ஹதீஸ்களில் வருகின்றது, ஒரு சஹாபி தன்னுடைய தோட்டத்திற்கு நீர் தேவை, விவசாயம் செய்வதற்கு நீர் தேவை, நீர் இல்லை, அது பாலைவன பூமி. அந்த சஹாபி இரண்டு ரக்கா தொழுது விட்டு அல்லாஹ்விடம் கையேந்துகிறார்கள். அவர்களுடைய பிரச்சனைகளை அந்த காலத்தில் வாழ்ந்த இமாம்களும் சரி சஹாபாக்களும் சரி அல்லாஹ்விடத்திலேயே முறையிடக்கூடியவர்களாக இருந்தார்கள். தங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் அல்லாஹ்விடத்திலே கையேந்தி துஆக்களை கேட்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதனால் தான் அந்த சமூகம் அல்லாஹ்வினுடைய நேரடி உதவிகள் அவர்களுக்கு கிடைத்தது. அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த சஹாபி துஆ கேட்கிறார்கள், அவருடைய தோட்டத்திற்கு மாத்திரம் மழை பொழியப்படுகின்றது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, எந்த அளவுக்கு சிறந்த ஒரு விடயமாக இருக்கின்றது. அவர்கள் துஆ கேட்டவுடன் அல்லாஹ் அவர்களுடைய தோட்டத்திற்கு மாத்திரம் மழையை பொழிய வைத்தான். அல்லாஹினுடைய உதவியை இறக்கினான். நாமும் யக்கீனோடு இஹ்லாஸோடு துஆக்களை கேட்போம். இவ்வாறு கேட்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நமக்கும் உதவி செய்வான். அதே போன்று அந்த குகைவாசி இளைஞர்கள் அவர்கள் யக்கீனோடு இஹ்லாஸோடு துஆக்களை ஓதினார்கள். அல்லாஹ் அந்த குகையினுள்ளேயே அந்த இளைஞர்களை உறங்க வைத்து அல்லாஹ் பாதுகாத்தான்.
அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, நாம் யக்கீனோடு இஹ்லாஸோடு துஆக்களை கேட்டால் அல்லாஹ்வுடைய உதவி நிச்சயமாக நம்மை வந்தடையும். அல்லாஹ் ஒருபோதும் நம்மை கைவிட மாட்டான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஓரிரு நாட்கள் ஓதிவிட்டு அல்லது ஒரு நாள் ஒரு தடவை ஓதிவிட்டு நான் துஆக்களை அல்லாஹ்விடத்திலே கேட்டேன், என்னுடைய துஆக்கள் கபூலாகவில்லை, நான் கேட்டதை என்னுடைய ரப்பு தரவில்லை என்று கூறுவதை விட பல வருடங்களாக பல நாட்களாக நாம் நம்முடைய தேவைகள் நிறைவேறும் வரை நாம் கேட்டுக்கொண்டே இருப்போம். நிச்சயமாக ஏதோ ஒரு நாள் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய துஆக்களை அவன் அங்கீகரிப்பான். நம்முடைய துஆக்களிற்குரிய பலனை அவன் வழங்குவான். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தஹஜ்ஜத்தினுடைய நேரம் மிக முக்கியமான ஒரு நேரம், துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரம். இந்த தஹஜ்ஜத்தினுடைய நேரத்தில் இந்த தஹஜ்ஜத்தினுடைய தொழுகையை தொழக்கூடிய சந்தர்ப்பம் இந்த ரமலானினுடைய மாதங்களில் அதிகமாக இருக்கின்றது. நாம் சஹருடைய நேரத்திலே எழுந்திருக்கின்றோம். இந்த தஹஜ்ஜத்தினுடைய தொழுகையை தொழுதுவிட்டு நாம் அல்லாஹ்விடத்திலே கையேந்துவோம். இந்த தஹஜ்ஜத்தினுடைய நேரம், இந்த தஹஜ்ஜத்தினுடைய தொழுகை என்ன எவ்வாறென்றால், இந்த தொழுகையை அல்லாஹ் விரும்பியவர்களுக்கு மாத்திரமே தொழக்கூடிய சந்தர்ப்பத்தை அல்லாஹ் வழங்குகின்றான். எல்லோரும் அந்த சஹருடைய நேரத்திலே எழுந்திருக்கின்றோம். ஆனால் யாரும் அல்லாஹ் எல்லோரும் இந்த தஹஜ்ஜத்தினுடைய தொழுகையை தொழமாட்டார்கள். அல்லாஹ் விரும்பியவர்கள் மாத்திரமே இந்த தஹஜ்ஜத்தினுடைய தொழு தொழுகையை தொழக்கூடிய சந்தர்ப்பத்தை அல்லாஹ் வழங்குகின்றான். நாம் இந்த துஆவை மூன்று தடவை ஓதுவோம். இதனை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நாம் நடக்காது என்று நினைத்த காரியத்தை கூட அல்லாஹ் நடத்தி வைப்பான். பல வருடங்களாக நாம் அல்லாஹ்விடம் ஒரு தேவையை கேட்டிருப்போம். அந்த தேவை பூர்த்தியாகவில்லையா? தஹஜ்ஜத்துடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த துஆவை ஓதிவிட்டு நீங்கள் அல்லாஹ்விடம் உங்களுடைய தேவைகளை கேளுங்கள். மிகச்சிறந்த வார்த்தைகளை உள்ளடக்கிய ஒரு துஆ. நிச்சயமாக அல்லாஹ் உங்களுடைய துஆக்களை கபூல் செய்வான். என்ன துஆ என்றால், அல்லாஹும்ம லா இலாஹ இல்லா அன்த யா மன்னானு யா பதீஅ ஸமாவாதி வல் அர்ல் யா தல் ஜலாலி வல் இக்ராம் யா ஹய்யு யா கய்யூம் ஸல்லி அலா சய்யதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம் என்று வரக்கூடிய இந்த துஆ. மீண்டும் ஒரு முறை இந்த துஆவை ஓதுகின்றேன். அல்லாஹும்ம லா இலாஹ இல்லா அன்த யா மன்னானு யா பதீஅ ஸமாவாதி வல் அர்ல் யா தல் ஜமாலி வல் இக்ராம் யா ஹய்யு யா கய்யூம் ஸல்லி அலா சய்யதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம் என்று வரக்கூடிய இந்த துஆ மிக முக்கியமான ஒரு துஆவாக இருந்து கொண்டிருக்கின்றது. இதனை மூன்று தடவை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம்.